அலகுமலை ஆதி கைலாசநாதர் திருக்கோயில் கால பைரவருக்கு தேய்பிறை அஷ்டமி சிறப்பு பூஜை நிகழ்வுகளை பார்க்க போகிறோம். எக்ஸ்க்ளூசிவான கோயில் வீடியோக்கள் பார்க்கணும்னா அவசியம் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திருப்பூர் மாவட்டம் அலகுமலை வட்டம் அருள்மிகு ஆதி கைலாசநாதர் திருக்கோயிலில் தேய்பிறை அஷ்டமியை முன்னிட்டு கால பைரவருக்கு ஹோமகுண்டம் வளர்த்து சிறப்பு பூஜைகள் செய்து இருபத்தோருக்கும் அதிகமான மூலிகை வாசனை திரவியங்களை கொண்டு சிறப்பு பூஜைகள் செஞ்சாங்க. ஆதி கைலாசநாதருக்கு தீபாராதனை, பெரிய நாயகி தாயாருக்கு தீபாராதனை, அலங்காரம் முடிஞ்சு கால பைரவருக்கு தீபாராதனை. கால பைரவர் சிலைக்கு வண்ண வண்ண மலர்களால் அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. பார்க்கவே கண்கொள்ளா காட்சியாக இருந்தது.